வணக்கம் நண்பா, நான் நேற்று போட்ட வீடியோவில் தென்காசியில் வந்து சவுத் இந்தியன் லெவலில் ஒரு டோர்னமெண்ட் நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். அது கூடவே அந்த டோர்னமெண்ட்டில் பல ஸ்டார் பிளேயர்ஸ் ப்ளே பண்ணுறாங்க, யார் என்ன அப்படிங்கிற டீட்டெயிலையும் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். அதே போல் ஐசிஎஃப் டீம் அந்த டோர்னமெண்ட்டில் ப்ளே பண்ணுறாங்களா பண்ணலையா அப்படிங்கிற மாதிரியான அப்டேட்டையும் உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பேன், ஓகேங்களா? ஸோ மறக்காமல் அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோட லிங்கை இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? இப்போ அந்த சவுத் இந்தியன் டோர்னமெண்ட் தென்காசியில் நடக்கிற டோர்னமெண்ட்டோட அடுத்தடுத்த அப்டேட்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என்னைக்கு மேட்சஸ்லாம் ஸ்டார்ட் ஆகுது, எதில் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலாம், லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் கபடி ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு தினமும் கபடி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட்டு தென்காசியில் நடக்கிற சவுத் இந்தியன் டோர்னமெண்ட் என்னைக்கு நடக்க போகுது அப்படிங்கிற அப்டேட்லேருந்து பார்க்க ஆரம்பிச்சிடலாம், ஓகேங்களா? ஸோ என்னைக்கு நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா வர வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இருபத்தி எட்டாம் தேதி, இருபத்தி ஒன்பதாம் தேதி, முப்பதாம் தேதி, ஓகேங்களா? மூணு நாள் பிரம்மாண்டமாக நடக்க போகுது, ஓகேங்களா? ஸோ இந்த டோர்னமெண்ட்டை பற்றி இன்னும் ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு சில கபடி பிளேயர்ஸ் கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டிருந்தேன், ஓகேங்களா? அதில் முக்கியமாக இந்த வீடியோ பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் அண்ணன் தான். ஸோ ரஞ்சித் அண்ணன் தான் ஒரு நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கேட்டு எனக்கு வந்து கொடுத்தாரு. ஸோ ரொம்ப thanks Ranjith அண்ணன். இந்த வீடியோ கிரியேட் பண்ணுறதுக்கு நீங்கள் தான் முழுக்க முழுக்க காரணம். இந்த சவுத் இந்தியன் டோர்னமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரஞ்சித் அண்ணன் வந்து பிரிஸ்ட் யூனிவர்சிட்டி டீமுக்காக தான் ப்ளே பண்ணுறாரு. பயங்கரமாக ப்ளே பண்ண போகிறாரு. இவரை பற்றி நான் ஏற்கனவே பல வீடியோஸில் வந்து சொல்லியிருக்கேன். நிறைய பேர் கமெண்ட்லேயும் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ரொம்ப பாப்புலராக இருக்கிறாரு இந்த யுவா கபடி சீரீஸ்க்கு அப்புறம். ஸோ கண்டிப்பாக இந்த டோர்னமெண்ட்லையும் நல்லா ப்ளே பண்ணுங்கண்ணே. என்னோட வாழ்த்துக்கள் இந்த டோர்னமெண்ட்டில் நீங்கள் நல்லா ப்ளே பண்ணுறதுக்கு. இப்போ தென்காசியில் நடக்க போகிற சவுத் இந்தியன் டோர்னமெண்ட்டை பற்றின முக்கியமான அப்டேட்குள்ளே போயிடலாம், ஓகேங்களா? ஒரு ஆச்சரியமான அப்டேட் அப்படின்னே சொல்லலாம். இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை ராத்திரி நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் இந்த டோர்னமெண்ட்டில் எந்த டீம்லாம் பாசி பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் வெளியே வரல, ஓகேங்களா? ஸோ இந்த அப்டேட் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் அண்ணன் தான், ஓகேங்களா? ஸோ நான் உடனே ரஞ்சித் அண்ணன் கிட்ட வந்து கேட்டேன், என்னன்னே நாளைக்கு டோர்னமெண்ட் ஆரம்பிக்க போது இப்போ வரைக்கும் எந்த டீம்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனே வெளியே வரலையே அப்படிங்கிற மாதிரி கேட்டேன். அதுக்கு அண்ணன் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருபத்தெட்டாம் தேதி, இருபத்தி ஒன்பதாம் தேதி, முப்பதாம் தேதி தென்காசியில் சவுத் இந்தியன் டோர்னமெண்ட் நடக்குது. அதே நாள் வந்து கன்னியாகுமரியில் மூலச்சல் அப்படிங்கிற இடத்துல ஐம்பதாயிரம் ரூபா ப்ரைஸ் பூலுக்கு இன்னொரு கபடி டோர்னமெண்ட் நடக்குது ப்ரோ. ஸோ ரெண்டு டோர்னமெண்ட்டும் அட் அ டைமில் நடக்குது. அப்படி ரெண்டு டோர்னமெண்ட்டும் அட் அ டைமில் நடக்கிறனால எந்த டீம் எந்த டோர்னமெண்ட்டுக்கு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் வரலை. அதாவது வியாழக்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி ராத்திரி தான் எனக்கு அந்த அப்டேட் கிடைக்கும். ஸோ நான் எனக்கு அப்டேட் கிடைச்ச பிறகு உடனே உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ரஞ்சித் அண்ணன் வந்து சொன்னார், ஓகேங்களா? ஸோ நானுமே அந்த அப்டேட்ஸ் வந்த பிறகு உங்களுக்கு வந்து வீடியோவாக அப்லோட் பண்ணிடுவேன். இல்லை நான் சீக்கிரமாக எனக்கு அந்த அப்டேட்லாம் தெரிஞ்சிடணும் ப்ரோ அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனலில் ஃபாஸ்ட்டாக அப்டேட்ஸ் வந்து கொடுத்துருவேன். டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் கபடி அப்டேட்ஸை ஃபாஸ்ட்டாக டெலிகிராம் சேனல் வாயிலாக தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் தென்காசியில் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை இப்போ வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்க இந்த நேரத்தில் இன்னொரு சின்ன டோர்னமெண்ட் தென்காசியில் நடக்குது.
இந்த டோர்னமெண்ட்டில் தென்காசி மாவட்டத்தில் இருக்க டீம்ஸ் மட்டும் தான் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இந்த டோர்னமெண்ட்ஸோட ப்ரைஸ் பூல் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் ஓகேங்களா. ஸோ இந்த அப்டேட்டுமே அவர் வந்து கொடுத்துருந்தாரு, நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்களேன். நண்பா, நாளைக்கு இருபத்தெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையிலேருந்து எல்லா மெயின் மேட்சஸும் ஸ்டார்ட் ஆகுது ஓகேங்களா. லிட்ரலாக சொல்ல போனோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தென்காசி சவுத் இந்தியன் டோர்னமெண்ட் நாளையிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது ஓகேங்களா. கண்டிப்பாக பார்த்து எல்லா கபடி மேட்சஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ப்ரோ நான் இந்த டோர்னமெண்ட்லாம் எதில் பார்க்கணும் ப்ரோ அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா ஸோ யூடியூப் சேனலில் தான் பார்க்கணும். யூடியூப்பில் அப்பநாடு ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. மேக்ஸிமம் அந்த சேனலில் தான் லைவ் வந்து இருக்கும் ஓகேங்களா. ஸோ அப்படி இல்லை வேறு ஏதாவது யூடியூப் சேனலில் தான் பார்க்கணும், இல்லை வேறு ஏதாவது ஆப்பில் தான் பார்க்கணும் அப்படின்னா அதை வந்து நான் உங்களுக்கு லேட்டராக ரிவீல் பண்ணுறேன் ஓகேங்களா. அது வரைக்கும் அவங்க மேக்ஸிமம் அப்பாநாடு ஸ்போர்ட்ஸ் தான் அந்த லைவ் வந்து பண்ணுவாங்க ஓகேங்களா. இப்போ வரைக்கும் அந்த டோர்னமெண்ட் சவுத் இந்தியன் லெவலில் தென்காசியில் உமன்ஸ்க்கான மேட்சஸ் வந்து இன்னைக்கு வந்து நடந்துட்டு இருக்கு. அதையுமே அப்பாநாடு ஸ்போர்ட்ஸ் தான் அங்கே டெலிகாஸ்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க ஓகேங்களா. கண்டிப்பாக அப்போ அந்த பெரிய டோர்னமெண்ட் நாளைக்கு நடக்க போகிற மெயினான மேட்சஸ் எல்லாமே அவங்க தான் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக அப்பாநாடு ஸ்போர்ட்ஸ் யூடியூப் சேனலில் நீங்கள் அந்த மேட்சஸ் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஸோ எல்லா அப்டேட்ஸும் கொடுத்துட்டு ஸோ உங்களுக்கு ஏதாவது கேள்வி குறை ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ அவ்வளோ தான். ஸோ இதே போல் இன்னொரு நல்ல வீடியோவில் நாளைக்கு பார்க்குறேன். ஸோ அது வரைக்கும் டாட்டா பாய் பாய், see you நண்பா.